திமுக சார்ந்தவங்க பேசி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல. கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி 30% தமிழ்நாட்டுல பிசி கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க எம்பிசி 20% கொடுத்தீங்க? எப்படி நீங்க தமிழ்நாட்டுல 3.5% இஸ்லாமியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க 3% அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்க? எந்த கணக்கெடுப்பு நடத்தீங்க நீங்க? எந்த டேட்டா வச்சு கொடுத்தீங்க? இந்த டேட்டாலாம் சட்டநாதன் கமிஷன் 69ல 70ல அவங்க கொடுத்த டேட்டா, எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண டேட்டா. அதன் பிறகு அம்பாசங்கர் அவர்கள் 84, 85ல டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ண டேட்டா. அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறார். அதை வச்சுதான், இந்த டேட்டா வச்சுதான் 20% எம்பிசி கொடுக்குறீங்க. அது கோர்ட் ஏத்துக்குச்சு, நீதிமன்றம் ஏத்துக்குச்சு. 10.5% அதுல வன்னியர்களுக்கு கொடுத்தா அதுல என்ன பிரச்சனை? அது ஏன் ஏத்துக்கல? இதே ஜனார்தனன் வன்னியர்களுக்கு 13% கொடுக்கணும்னு சொல்றாரு. அது மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? என்ன நியாயம் அது? இது நான் வந்து இங்க வன்னியர் பிரச்சனை மத்த பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் சொல்லல. There is a bigger problem than இந்த பிரச்சனை. பெரிய பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கு. 69 விழுக்காடு உள்ஒதுக்கீடு, நம்முடைய உரிமைகள்.